அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்றைக்கி சந்திக்கிறோம். கொஞ்சம் இடையில கொஞ்சம் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக சந்திக்கலாம், ஓகேவா? சரிங்களா? நாளையிலேருந்து நம்ம யூடியூப்லேயும் நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த வீடியோ நம்மளுடைய JT Tamil புத்தகத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ, சரிங்களா? ரொம்ப நாள் வந்து அது ப்ராசஸில் இருந்துச்சு, நம்ம கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி அந்த புக்கு எப்படி இருக்கும், அது வந்து எப்படி நம்ம புக் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த புக்கு முழுக்க முழுக்க புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி இருக்கும். இப்போ இருக்கிற சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, புதிய பாடத்திட்டம் இப்போ 2025 தமிழில் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த பாடத்திட்டம் 7 அலகுகளை உடையது, கரெக்டாக? ஸோ அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஒரு அலகாக, சரிங்களா, ஒரு ஒரு சிலபஸாக, ஒரு ஒரு யூனிட்டாக அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு யூனிட்டையும் நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு ஒரு யூனிட்டும் பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ அதை நம்ம எடுத்துருவோம். புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழில் இருந்தால் அதையும் நம்ம எடுத்துடுறோம், சரிங்களா? இது மாதிரி புது புக்கு பழைய புக்கு ரெண்டுத்தையுமே கவர் பண்ணி டோட்டலாக அதில் என்ன இருக்கோ அதை ஆட் பண்ணி, கூடுதலாக அதில் கொஞ்சம் தகவல் இருந்தால் அந்த கூடுதல் தகவலையும் நம்ம அதில் ஆட் பண்ணிடுறோம், சரிங்களா? மொத்தமாக இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா 485 பேஜ் வரும். JT Tamil அப்படிங்கிற புக்கு TNPSC உடைய புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை புதிய பழைய சிறப்பு தமிழ் பள்ளி பாட புத்தகங்கள் மற்றும் இதர தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கும். புதுசு பழசு, ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பயம் என்னன்னா, நம்ம கொடுத்துருக்கிற சிலபஸை ஸ்கூல் புக்கில் படிச்சிட்டோமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ இருக்கிற சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவும் அவங்க கேட்பாங்க தான். ஆனால் ஜென்ரலாங்கிறது அது ஒரு பொதுவானது, அதுக்கு சோர்ஸ் வந்து எங்கே இருந்தாலுமே இதை படிக்கலாம் அதை படிக்கலாம்னு நமக்கு தெரியும். ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மிஸ் பண்ணாமல் படிக்கணும். இந்த புக்குடைய முக்கியமான நோக்கம் புத்தகத்தில் இருக்கிறத நம்ம கொடுத்துடணும். ஏன்னா இப்போ இருக்கிற சிலபஸ் ஒரே இடத்துல கவர் ஆகலை, ஒரே இடத்துல ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு மாறி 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 இருக்கும். இதுக்கு முன்னாடினா நம்ம ஒரு ஒரு இயலாகவே படிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாமே அந்த இயலில் நமக்கு தேவைப்படுறது என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ எல்லா இயலும் படிக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கரெக்டாக ஒரு யூனிட்டாக அந்த யூனிட்டில் இருக்கிற அந்த டாபிக் அது புக்கில் எங்கே இருக்கோ அதை அப்படியே கவர் பண்ணியிருப்போம், சரிங்களா? சரி, நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். இதை பாருங்கள், இது ஃப்ரண்ட் பேஜ். பாடத்தலைப்பு அலகு 1 இலக்கணம். அதிலிருந்து தான் 25 கேள்விகள் வரப்போகுது. அதோடைய சப்டாபிக்ஸ் பிரித்து எழுது, சேர்த்து எழுதுகள், சந்திப்பிழை, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, அந்த புக் இதில் என்ன இருக்கோ அது அப்படியே சைடு கட்டிங்க இங்கே இருக்கும். அதோடைய பேஜ் நம்பர் அது எங்கே இருக்கும் அப்படிங்கிறது இங்கே இருக்கும். இதே மாதிரி 7 யூனிட்டுக்குமே உங்களுக்கு பேஜ் நம்பரோட அதோட கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இதான் ஃபஸ்ட்டு நம்மளுடைய கண்டென்ட் ஸ்டார்ட் ஆகுறது. அலகு 1, மொத்தம் இலக்கணம் 25 கேள்வி. இதுதான் சிலபஸ். நம்மளுடைய மொத்தம் 7 அலகுல முதல் அலகு என்பது இதுதான். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு யூனிட்டு. இப்போ இந்த யூனிட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை எப்படி புக்கில் இருந்து கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னா இங்கே பாருங்கள். இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் ஃபஸ்ட்டு இருக்குது. இப்போ பிரித்தெழுதுக அப்படிங்கிற கான்செப்டை நமக்கு புணர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் படிப்போம். புணர்ச்சி அப்படிங்கிறதே அந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்த கான்செப்ட் வர்றது தான் புணர்ச்சி. இப்போ இந்த புணர்ச்சி அப்படிங்கிறது பிரித்து எழுதுதல், இந்த டாபிக் இங்கே இருக்கும். நீங்கள் எந்த டாப்பிக்கை சிலபஸில் இருக்கிற எந்த டாப்பிக்கை படிக்கிறீங்க அப்படிங்கிறது இங்கே மேலே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த பிரித்து எழுதுதல் அப்படின்னு ஸ்டார்ட் ஆனே புணர்ச்சி. இப்போ அந்த புணர்ச்சி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது? ஃபர்ஸ்ட் பாருங்க, புதிய புத்தகத்தில் இப்போ இருக்கிற புக்கில் 8ஆம் வகுப்பு இயல் 6, 8ஆம் வகுப்புல 6வது இயல்ல புணர்ச்சி அப்படின்னு ஒரு லெசன் இருக்கு. அந்த லெசனை அப்படியே எடுத்து நம்ம வச்சிருப்போம். அப்படியே எடுத்து புக்கில் இருக்கிறத, இப்போ புக்கில் பார்த்தீங்கன்னா அது 2 பேஜ் 3 பேஜாக இருக்கும். அதை நம்ம ஒரே பேஜில் கரெக்டாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் தொகுத்து கொடுத்துட்டோம். அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா மிஸ் ஆகிருக்காது. அந்த புக்கில் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ, இந்த லெசனில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, இந்த புணர்ச்சி 8ஆம் வகுப்பு இயல் 6, அதனால தான் இயல் அந்த புக்கு எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுறோம். அப்போ அதில் என்ன பார்க்குறீங்களோ அப்படியே அந்த புக்கில் இந்த லெசனில் அப்படியே இருக்கும். புக்கில் இருக்கிறது அப்படியே இருக்கும். அதோடைய புத்தக வினாக்கள், அந்த லெசனுக்கு ஏதாவது புக் பேக் கொஷின் இருந்தால் அந்த புக் பேக் கொஷின் கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த பேஜில் இந்த புணர்ச்சி அப்படிங்கிற இந்த லெசனை படிச்சிட்டோம். இந்த புணர்ச்சி வேற எங்கேயாவது இருக்கா? இருக்கு. எங்க இருக்கு? 9ஆம் வகுப்பு இயல் 6. இந்த புத்தகத்துடைய நோக்கமே இது TNPSCங்கிறத தாண்டி ஒரு ஏஇ படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு tnpsc ஒரு தமிழ் படிக்கணும், இப்போ இருக்கிற சிலபஸை படிக்கணும் அப்படின்னா ஒரு காமனாக tnpsc ஏஇ போலீஸ் படிக்கிறவங்க இப்படி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் ஒரு தமிழ் படிக்கிற மாதிரியான ஒரு புக்கு தான். அதனால தான் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். புதுசு பழசுன்னு பார்க்காம எல்லா புக்கையும் கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்க, புணர்ச்சி அப்படிங்கிறது புதிய புத்தகத்தில் 9ஆம் வகுப்பு இயல் 6ல் இருக்கு. ஸோ அந்த லெசன் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே இருக்கும். அந்த லெசன் நம்மளா முக்கியமானதெல்லாம் எடுக்கல. இப்போ அந்த லெசனை படித்து இல்லை முக்கியமானது பாயிண்டா அப்படிலாம் நம்ம எடுக்கல. அந்த லெசனே அப்படியே இருக்கும். நீங்கள் புக்கில் என்ன பார்க்குறீங்களோ அதை அப்படியே நம்ம எடுத்து நம்ம டைப் பண்ணி நம்ம வச்சிருப்போம். சரிங்களா? ஸோ இது ஒரு லெசன். அடுத்து போனீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த லெசன் இப்படிலாம் புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே தெளிவாக கொடுத்துருப்போம். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு புக் பேக் இருக்குது, அதை வச்சிருக்கோம். சரி, அடுத்து பாருங்க, வேற எங்கே புணர்ச்சி இருக்குது? 11ஆம் வகுப்பு இயல் 2, 11th புக்கில் ரெண்டாவது இயல் பார்த்தீங்கன்னா புதிய புத்தகம். இப்போ இருக்கிற புக்கில் புணர்ச்சி விதிகள்னு ஒரு லெசன் இருக்குது. ஸோ அந்த லெசன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 11th 12th நம்ம மிஸ் பண்ணலை, அதையும் சேர்த்து தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஸோ அந்த லெசன் அப்படியே இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரித்தெழுதுகள் தான் படிச்சிட்டு இருக்கீங்க, புரியுதா? அந்த டாபிக் படிக்கிறீங்க, அது மேலே அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதை படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியும். புணர்ச்சி முடிஞ்சிட்டான்னு பார்த்தீங்கன்னா புணர்ச்சி வர எங்கெல்லாம் இருக்கோ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். ஸோ புணர்ச்சியை லெசன்ஸாக நம்ம எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். புக்கில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல லெசன்ஸாக இருக்குது, அதை எடுத்து அப்படியே வச்சிட்டோம். அடுத்தது பிரித்து எழுதுக. இந்த பிரித்து எழுதுக அப்படிங்கிறது புக்கில் எங்கே இருக்குது? 6 to 12 புதிய புத்தகம். அப்படியே பாருங்கள், இந்த இடத்துல பிரித்து எழுதுக அப்படியே கொடுத்துருப்போம். சரிங்களா? 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற மொத்தமாக இருக்கக்கூடிய பிரித்து எழுதுகள் எல்லாமே அதில் இருக்கும். பழைய புத்தகம் பாருங்க, 6 to 10, 11th 12th அது அவ்வளோவா இருக்காது. ஸோ பிரித்து எழுதுகள் 6 to 10 பழைய புத்தகத்தையும் நம்ம இதில் சேர்த்து கவர் பண்ணியிருப்போம். சரிங்களா? இங்கே பாருங்க, இது எல்லாமே பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான்.
ஓகேவா? அடுத்தது சேர்த்து எழுதுக பாருங்க. பிரித்து எழுதுக ஃபர்ஸ்ட் பார்த்தோம், அடுத்து சேர்த்து எழுதுக. புதிய புத்தகம் 6 to 12. So இப்போ இருக்கிற புக்கில் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். பழைய புக்கில் முக்கியமானது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே இருக்கா? ஓகே. அதே மாதிரி அடுத்து பாருங்க, அடுத்து சந்திப்பிழை, அடுத்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்த்தாச்சா? அது புக்கில் எங்கே இருக்குது அந்த லெசனாகவும் பார்த்தாச்சு. புக்குக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தனித்தனியாக ஒரு டேபிள் போட்டு பார்த்தாச்சு. ஸோ இப்போ சந்திப்பிழை அடுத்தது யூனிட்ல பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை இருக்கும். ஸோ அந்த சந்திப்பிழை பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும், இதுதான் அதோட கான்செப்ட். அப்போ சந்திப்பிழைனால இதுதான். அப்போ இந்த லெசன் எங்கே இருக்கு? 8ஆம் வகுப்பு இயல் 7, 8ஆம் வகுப்பு இயல் 7 புதிய புத்தகம். ஓகேவா? ஸோ அந்த லெசன் என்னவோ அதை அப்படியே எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த சந்திப்பிழை புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாமே புக்குடைய அந்த லெசன். இதெல்லாமே நம்மளா இதெல்லாம் ரெடி பண்ணமான்னு கேட்டால் அதில் கொஞ்சம் ஜென்ரல் இதெல்லாத்தையும் நம்மளே ஆட் பண்ணிட்டோம். ஆனால் புக்கில் இருக்கிறத மிஸ் பண்ணாமல் எடுத்திருக்கோம். வல்லினம் மிகா இடங்கள். சரிங்களா? அடுத்தது வல்லினம் மிகு இடங்கள்னு இன்னொரு லெசன் இருக்குது புதிய புத்தகத்தில், 9ஆம் வகுப்பு இயல் 3. ஸோ அந்த லெசன் அப்படியே இருக்கும். அந்த லெசன் புக்கில் என்ன இருக்கோ, அப்போது ஸ்கூல் புக்கை உங்களுக்கு வந்து தனித்தனியாக அது எங்கே படிக்கணும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஐடியா இருக்கும்ல. அப்போ இந்த ஸ்கூல் புக்கு படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வல்லினம் மிகா இடங்கள் 9ஆம் வகுப்பு இயல் 4. சரிங்களா? அது அப்படியே இருக்குது. இயல் 4 அப்படியே இருக்கும். அடுத்து பாருங்க, பழைய புத்தகம். புதிய புத்தகம்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்திருக்கோமா? பழைய புத்தகத்தையும் எடுத்திருப்போம். அதில் மென்ஷனே பண்ணியிருப்போம், இது பழைய புக்கில் தான் இந்த லெசன் இருக்குது, இது சம்மந்தப்பட்டது. வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் 7ஆம் வகுப்பு பருவம் 1ல் பழைய புக்கில் இந்த கண்டென்ட் இருக்குது. இங்கே பாருங்க, பழைய புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து நம்ம இங்கே வச்சிருப்போம். அந்த லெசனை அப்படியே எடுத்து நம்ம டைப் பண்ணி ப்ராப்பராக வச்சிருப்போம். அதே மாதிரி பழைய புக்கில் இன்னொரு லெசன் இருக்குது. எங்கே இருக்குது? 8ஆம் வகுப்பு 3வது பருவத்தில் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வச்சிருக்கோம். இதே மாதிரி புதிய புக்கு பழைய புக்கு இந்த ரெண்டுத்தையுமே அந்த லெசனுக்கு என்னெல்லாம் இருக்குது அதை அப்படியே அந்த லெசனையும் எடுத்து வச்சுருப்போம். அப்போது உங்களுக்கு புக்கில் தனித்தனியாக எங்கே இருக்குன்னு படிக்கணும் அப்படியே கஷ்டமாக இருக்கிறவங்க, இது புக்கில் நம்ம உண்மையிலே என்னெல்லாம் படிச்சிருக்கோம்னு தெரியாதவங்க, இந்த மாதிரியான உங்களுக்கெல்லாம் இந்த புக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ புக்கை படிச்சிடணும்ப்பா ஃபஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கு இந்த புக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஜென்ரலாக இருக்கக்கூடியதையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஜென்ரலாக இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்க, 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்திலே இது ஒரு லெசன் இருக்குது. அப்போ இவ்வளவு நம்ம ஏன் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இது ஒரு ஜென்ரலாக எல்லாருக்குமானதான் அந்த புக் இருக்கணும். உங்களுக்கு தான் எல்லாருக்குமானதாக இருக்கணும். இப்போ புது புக்கில் மட்டும் எடுத்துட்டு பழைய புக்கில் எடுக்கலன்னு கேட்டால் அப்படி இல்லை. நம்ம எடுத்து மொத்தமாக கொடுத்துட்டோம், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம், இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போ எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வச்சுக்கிறது பெட்ரு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் ஒரு பொதுவான ஒரு ஜென்ரலாக தமிழ் புக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ சந்திப்பிழையை நீக்கி எழுதுக. இதோட சந்திப்பிழை பற்றின லெசன் பார்த்தோம். அதை நீக்கி எழுதுக அப்படின்னா இந்த பக்கம் அது பிழையோட இருக்கும், இங்கே அந்த பிழை திருத்தப்பட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இது சந்திப்பிழைன்னு நம்ம காமனாக நம்மளே கொடுத்துருக்கிறது, இல்லை நம்மளே ஜென்ரலாக கொடுக்குறது. இந்த மாதிரி ஜென்ரலாக நம்மளும் அதில் ஆட் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 7வது யூனிட் ஒன்று இருக்கும், நான் அதை காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த 7வது யூனிட் தான் ஃபுல்லாக இலக்கியமாக இருக்கும். சரிங்களா? அதை நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். அதை நான் எப்படி எடுத்திருக்கேங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா அதில் ஒரு டவுட் இருக்கும். 7வது யூனிட் வந்து பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு நமக்கு மஸ்ட்டு, ஸ்கூல் புக்கு நமக்கு ரொம்ப முக்கியம்.
இங்கே பாருங்கள், இப்போ 7வது யூனிட் வந்து இந்த மாதிரி நாலடியார் அறநூல்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுமா? இது பாருங்கள், திருக்குறள்லேருந்து ஆரம்பிக்குது. 7வது யூனிட்டு திருக்குறள்லேருந்து ஆரம்பிக்கும். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், காமனாக நம்மளால் படிச்சிட முடியும். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்களோ அந்த அதிகாரமும் அதோடைய பொருளுடன் அதை வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, திருக்குறள் இங்கே ஆரம்பிக்குதா? இதான் திருக்குறள் 7வது யூனிட் இங்கே ஆரம்பிக்குதா? 7வது யூனிட் இதான் பாருங்க, இது 7வது யூனிட்டு. 7வது யூனிட் தான் உள்ளே நமக்கு புக்கில் எல்லாமே இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இங்கே பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு திருக்குறள், திருக்குறளுடைய பொதுவான தகவல்களை நம்ம ஆட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம், அந்த அதிகாரம் எல்லாமே அதோடைய பொருளோட இந்த பக்கம் திருக்குறள் இருக்கும், அதோடைய பொருள் இந்த பக்கம் இருக்கும். சரிங்களா? ஸோ அவங்க கொடுத்த எல்லா அதிகாரத்துடைய பொருளும் இங்கே இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ திருக்குறள் முடிஞ்சிடும். அதே 7வது யூனிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் புக்கில் இருக்கிற இலக்கியங்கள்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக, ஏன்னா டவுட்ஸ் இருக்கும் உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள். இப்போ அடுத்த ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா அறநூல்கள் கொடுத்துருப்பாங்க. அறநூல்கள் கொடுத்துருப்பாங்க. அறநூல்களில் ஃபஸ்ட்டு நாலடியார் படிக்கணும். அப்போது நாலடியார் எங்கே இருக்குது? அழியா செல்வம் புதிய புத்தகத்தில் 7ஆம் வகுப்பு பருவம் 2 இயல் 2 அப்படியே புக்கில் என்ன இருக்கோ அதை ஒரே பேஜில் கொடுத்துருப்போம். இப்போ புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜில் பாட்டு இருக்கும், அடுத்த பேஜில் பொருள் இருக்கும், அடுத்த பேஜில் புக் பேக் இருக்கலாம். ஆனால் நம்ம ஒரே பேஜில் என்ன பண்ணியிருப்போம்னா, இப்போது அழியா செல்வம் இது இருக்கா, அதோடைய பாட்டு இங்கே இருக்குது, அதோடைய பொருள் இங்கே இருக்குது, அதோடைய சொல்லும் பொருளும், அந்த லெசனில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும், அதோடைய நூல்வெளி, அதோடைய புத்தக வினாக்கள், அதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் பாயிண்ட், அந்த பாட்டு சம்மந்தப்பட்ட அதில் இருக்கிற எல்லாத்தையுமே ஒரே பேஜ்லேயே கொடுத்துருப்போம். இது வந்து முழுக்க முழுக்க புத்தகத்தில் இருக்கிற எல்லா டேட்டாவும் இருக்கும். இது அப்படியே புக்கில் இருக்கிறத நம்ம எடுத்து வச்சிருப்போம். இங்கே பாருங்க, நாலடியார் அடுத்தது அறநூல் நாலடியார் 6ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 2ல். சரிங்களா? இங்கே பாருங்க, பாட்டு இந்த பக்கம் பொருள் இருக்கும், இங்கே வந்து சொல்லும் பொருளும் இருக்கும், அதோடைய நூல்வெளி, அதோடைய பொருள் எல்லாமே இங்கே இருக்கும். புக் பேக்கும் கவர் ஆகிடும். ஸோ அடுத்து நாலடியார் பாருங்க, 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ். சிறப்பு தமிழ் நம்ம விடலை, அதையும் எடுத்திருக்கோம். சரிங்களா? 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் ஒரு நாலடியாருடைய ஒரு ஸ்டோரி இருக்குது, அதையும் பார்க்குறீங்க. அடுத்து நான்மணி கடிகை, அடுத்தது நாலடியார் முடிச்சிச்சுன்னா அடுத்து நான்மணி கடிகை. ஸோ இது எங்கெல்லாம் இருக்குது, அதோடைய சொல் இங்கே இருக்கும், அதோடைய பாட்டு, பொருள், சொல்லும் பொருளும், புத்தக வினாக்கள், அதோடைய நூல்வெளி, இப்படி எல்லாமே அதுக்கு ஒரு ஒரு பேஜ்லேயே இருக்கும். சரிங்களா? இதுக்கு உள்ளதில் பழைய புக்கும் சேர்த்து சிறப்பு தமிழும் சேர்த்து இந்த 7வது யூனிட்டுக்கு நம்ம எல்லாத்தையுமே எடுத்திருக்கோம். இந்த 7வது யூனிட்டுக்கு பழைய புக்கு, புது புக்கு, சிறப்பு தமிழ் எல்லாமே சேர்த்தே உள்ளே இருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது அது தெரியும், எளிமை அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இதான் நம்மளுடைய புக்கு. ஸோ புக்கு வந்து நீங்கள் இன்னையிலேருந்தே கொரியர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். WhatsApp இல் பண்ணுங்கள். ஒரு 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்னொரு இந்த வாரம் எண்டு, இந்த வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்லேயே வேணுங்கிறவங்க பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நாள் மட்டும்தான் WhatsApp இல் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க, ஸோ இப்படி தான் உங்களுக்கு இது ஒரு கொரியராக உங்களுக்கு கிடைக்கும் நம்மளுடைய புக்கு. ஸோ நம்ம புக்கை பார்த்தீங்கன்னா பாருங்க, இதான் நம்மளுடைய புக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளுடைய புக்கு. ஓகேவா? இந்த புக்கு கரெக்டாக நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியரில், ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னையிலேருந்து WhatsApp இல் ஆர்டர் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? இன்னையிலேருந்து WhatsApp இல் ஆர்டர் ஸ்டார்ட் ஆகும். WhatsApp இல் கரெக்டாக ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான். காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் WhatsApp இல் ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்பொழுதுமே ஸ்டாக் இருக்கான்னு கேட்டுட்டு தயவு செஞ்சு ஆர்டர் பண்ணுங்கள், கேட்காம பண்ணிடாதீங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தகம். ஸோ இதுதான் நீங்கள் இங்கே பார்க்குற இந்த புத்தகம், இதுதான். ஓகேவா? ஸோ இதோட சேர்த்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மெம்பர்ஸுக்கு, ஸோ ஃபஸ்ட்டு பண்ணுற ஒரு 1000 பேர் பண்ணுறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கூடவே வச்சு நம்ம கொஞ்சம் சென்ட் பண்ணுறோம், ஒரு காம்ப்ளிமெண்ட் மாதிரி. என்னென்னா ஒரு பென் ஒன்று இருக்கும், ஒரு பென் உள்ளே இருக்கும் கொரியர் பாக்ஸில், ஒரு ஹைலைட்டர் உள்ளே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்டிக்கி நோட்ஸ், இந்த ஸ்டிக் நோட்ஸ் சொல்லுவோம்ல, நம்ம உட்காந்து படிக்கும் போது வாலில் நம்ம ஒட்டி படிப்போம். சரிங்களா? இந்த ஸ்டிக் நோட்ஸு ஒரு 20 இருக்கும். சரிங்களா? ஒரு 20 ஸ்டிக் நோட்ஸ் இருக்கும், ஒரு ஹைலைட்டர் இருக்கும், ஒரு ஹைலைட்டர், ஒரு பென் இருக்கும். ஸோ இந்த மூணுமே உங்களுக்கு இந்த புக்கோட உள்ளேயே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 1000 மெம்பர்ஸ்க்கு மட்டும் இது நம்ம, ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய புக்குங்கிறதுனால ஸோ அதை நம்ம பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதுவும் உங்களுக்கு சேர்ந்தே வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் இந்த தம்ப்நெயிலேயே கொடுத்துருப்போம், 9344292600. இதுதான் நம்பர், 9344292600. இது தயவு செஞ்சு WhatsApp மட்டும் பண்ணுங்கள். WhatsApp இல் மெசேஜ் பண்ணி இது மாதிரி புக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. புக்கோடைய ரேட் என்ன அப்படின்னா 465 ரூபா, மார்ச் மாதம் வரைக்கும் 465 ரூபா. புக்கினுடைய மொத்த பேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 485 பேஜ் கிட்ட இருக்கும். கரெக்டாக பார்த்தா ஆமாம், 485 பேஜ் மொத்தம் புக்கு. அதில் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த புக்கில் கடைசியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 அலகுகள் இருக்கா, ஒரு ஒரு யூனிட்லையும் 50 50 இதுக்கு முன்னாடி அந்த யூனிட்லேருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் உள்ளே இருக்கும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பேஜில் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். கடைசியாக ஒரு ஒரு யூனிட்லையும் இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் இதிலே காட்டுறேன். ஒரு ஒரு யூனிட்லையுமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு யூனிட்லையுமே கடைசியாக ஒரு ப்ராக்டிஸுக்காக உங்களுக்கு முந்தைய தேர்வு வினாக்கள், இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட அந்த எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் கேட்கப்பட்ட அந்த 7 யூனிட்லையும் ஒரு ஒரு யூனிட்லையும் 50 50 கேள்விகள், அந்த முன்னாடி கேட்கப்பட்ட கேள்விகள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே கேள்வி இருக்கும், அதுக்கான பதில் அங்கே இருக்கும். நீங்கள் அதை ப்ராக்டிஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த யூனிட்லேருந்து எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போது டோட்டலாக 7 யூனிட், ஸ்கூல் புக்கு பழசு புதுசு சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் ஜென்ரலாக இருக்கக்கூடிய தகவலையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ குறில் நெடில் வேறுபாடுகளாக புக்கில் ரொம்ப கம்மி தான், ஆனாலும் நம்ம 2-3 பேஜ் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு நம்ம ஆட் பண்ணி ஜென்ரலாகவே இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் புக்கை வாங்கி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது புரியும். ஏன்னா எல்லாத்தையுமே நம்மளால் இதிலே சொல்லிட முடியாது. ஸோ நீங்கள் வாங்கி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ இந்த புக்கு 465 ரூபாய் இப்போதைக்கு மார்ச் வரைக்கும். இது 465.
சரிங்களா? இது மார்ச் வரைக்கும். ஏன்னா அது ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நம்ம 560 ரூபா கிட்ட இருந்துச்சு. சரிங்களா? இப்போ மார்ச்சுக்கு மட்டும் நம்ம இதோடைய ஆஃபர் பண்ணுறோம் 465 ரூபா. இது மார்ச்சுக்காக இருக்கக்கூடிய ஆஃபர். சரி, இந்த மார்ச் மாதம் முழுவதும் 465 ரூபாய்க்கு இந்த புக்கு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? டெலிவரி ஃபீஸ் கிடையாது. டெலிவரி ஃபீஸ் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ டெலிவரி இதுக்குள்ளேயே வந்துடும். 465 ரூபாயிலே உங்களுக்கு வந்துடும். ஆர்டர் வந்து உங்களுக்கு 8 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் அதுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இருந்தாலும் மேக்ஸிமமாக 8லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிரும். ஆர்டர் பண்ணுறதுக்கான நம்பர் 9344292600. இதான் WhatsApp மட்டும்தான் பண்ணணும். WhatsApp டேரெக்டாக தமிழ் புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அட்ரஸை, நம்ம அட்ரஸ் மட்டும் ப்ராப்பராக அனுப்புங்க. தயவு செஞ்சு அட்ரஸ் அனுப்பிட்டு உங்களுடைய ஆல்டர்னேட் நம்பர் 2 ஃபோன் நம்பர் கொடுங்க. ஸோ அதெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா கொடுத்ததுலேருந்து அதிகபட்சமாக 8 நாள் உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் நம்ம அனுப்புவோம். அது நம்ம சொல்கிறதே அதிகபட்சமாக தான். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மார்ச்சுக்கு மட்டும், இந்த மார்ச் மாதம் மட்டும்தான் 465. நம்ம ஃபஸ்ட் லான்ச் பண்ணுறதுனால கொரியர் ஃபீஸும் எதுவும் இல்லாமல் 465 ரூபாய்க்கு இந்த மார்ச்சில் மட்டும்தான் இருக்கும். சில ஏப்ரல் மாதத்துலேருந்து அதோட ஒரிஜினல் ரேட்டுக்கு அது மாறிடும். கொரியர் ஃபீஸ் அப்படிங்கிறது நமக்கு அதில் கொண்டு வந்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த மார்ச்சில் மட்டும் தேவைப்படுறவங்க இந்த 465 ரூபாய்க்கு பே பண்ணி இதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே மார்ச்சுக்கு இருக்கக்கூடிய அந்த விலைகள் சொல்கிறேன். கொரியர் ஃபீஸ் இல்லாத எல்லாமே மார்ச்சில் மட்டும். மார்ச் முடிஞ்சிருச்சுன்னா ஏப்ரலில் இதோடைய ஒரிஜினல் ரேட்டோ அது அந்த இதுக்கு அப்டேட் ஆகிக்கும். கொரியர் ஃபீஸும் அதில் இருக்கும். ஓகேவா? ஸோ அது தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இதான் டீட்டெயில், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி நீங்கள் வாங்கிட்டு பாருங்கள், உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் நம்மளால் வீடியோவில் சொல்லிட முடியாது. ஸோ நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஓகேவா? ஸோ முழுக்க முழுக்க இந்த புத்தகத்துடைய நோக்கம் பள்ளி புத்தகத்தை கவர் பண்ணிடணும் மெயினாக. அதுக்கப்புறம் பொது தகவல் கொடுத்துடணும். அதில் இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் கொஷின் கொடுத்துடணும். 50-50 கேள்விகள் ப்ராக்டிஸ் கொஷின் இருக்கும் அந்த ஒரு ஒரு யூனிட்லேயுமே. சரிங்களா? ஸோ இதோடைய தகவல் வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா WhatsApp message பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. இந்த வாரம் மட்டும் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு மட்டும்தான் WhatsApp நீங்கள் ஆர்டர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நமக்கு வெப்சைட் இருக்குது. நம்ம வெப்சைட் இன்னும் 2-3 நாளில் முடிஞ்சிடும். ஸோ அதுலேயே நீங்கள் டேரெக்டாக தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 1000 மெம்பர்ஸுக்கு மட்டும் ஆர்டர் பண்ணி நம்ம அனுப்புகிற அந்த 1000 மெம்பர்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டர் உள்ளே இருக்கும், ஒரு ஸ்டிக்கி நோட்ஸ் ஒன்று இருக்கும். நம்ம செவுத்துல எழுதி போகும்போது முக்கியமான பாயிண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு அது இருக்கட்டும், கொஞ்சம் நம்ம ஃபஸ்ட்டு புக்குங்கிறதுனால அதெல்லாம் பண்ணுறோம். சரிங்களா? அந்த ஸ்டிக்கி நோட்ஸ், ஒரு ஹைலைட்டரு, ஒரு பென் அதுக்குள்ளேயே இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட அது சேஃப்டியாக உங்களுக்கு வந்து அது சேர்ந்துடும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் WhatsApp அனுப்பி கேளுங்க, அவங்க அதுக்கான தகவலை பதிவு பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து நாளைக்கு ஈவினிங் நம்ம சந்திப்போம், live ல சந்திப்போம். யூனிட் 6 நம்ம பார்க்குறதா சொல்லியிருந்தோம். டேட்டாபேஸ் கான்செப்ட் மெத்தடில் நம்ம நாளைக்கு யூனிட் கண்டிப்பாக சந்திப்போம். ஸோ இடையில வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. நான் பேட்சுக்குமே நம்ம இடையில கொஞ்ச நாள் லீவ் விட்டுருந்தோம், கொஞ்சம் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்ததுனால. அதனால் யூடியூப்பில் மட்டும் நான் எடுக்காமல் இருக்கேன் அப்படின்லாம் இல்லை, கொஞ்சம் ஜென்ரலாகவே எடுக்கல. நான் இப்போ தான் திரும்ப எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நாளையிலேருந்து அதுக்கப்புறம் யூடியூப்பில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம சந்திப்போம். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா WhatsApp பண்ணுங்கள். நன்றி.